Hello dear viewer, ninety-eight percent of those who watch the news on our channel are not subscribed. We request you to subscribe immediately and support us to continue publishing all the news in a quality manner.
தேசிய முற்போக்கு திராவிட கழகம் கோவை தெற்கு மாவட்டம் சார்பாக கேப்டன் அவர்களின் பிறந்த நாளை முன்னிட்டு ஆனைமலை மேற்கு ஒன்றியத்தில் சின்ன கருப்புசாமி ஒன்றிய செயலாளர் தலைமையில் கேப்டன் அவர்களின் திருவுருவ படத்தை வணங்கி நூற்றுக்கும் மேற்பட்ட பொதுமக்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. மேலும் ஆனைமலை பேரூர் கழகத்தின் சார்பாக பேரூர் கழக செயலாளர் குணா தலைமையில் கேப்டன் படத்திற்கு மாலை அணிவித்து இருநூறுக்கும் மேற்பட்டவர்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. மேலும் கோட்டூர் பேரூராட்சி சார்பாக பேரூராட்சி செயலாளர் அபுதாஹிர் அவர்களின் முன்னிலையில் கேப்டன் அவர்களை வணங்கி இருநூறு பேருக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. மேலும் ஆனைமலை கிழக்கு ஒன்றியம் சார்பாக கிழக்கு ஒன்றிய செயலாளர் திரு ராம்தாஸ் அவர்களின் தலைமையில் கேப்டனின் திருவுருவ படத்திற்கு மரியாதை செலுத்தி ஐம்பது பேருக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது.